அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் கிங் மேக்கர் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: number 10A/9, Mudichur road, old Perungalathur, Chennai 600063. Proprietor S Joshua Solomon. தொலைபேசி எண் 9677006526.
உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் வந்து நம்ம பாஜக ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறோன்றது இது வந்து யாருக்கும் மாற்றுக்கிறதே கிடையாது. அதற்கான வியூகம் வகுக்கப்பட்டாச்சு. இன்றைக்கி வந்து அதிமுகக்குள்ளேயோ, அதுக்கப்புறம் வந்து டிடிவி அண்ணன் விஷயத்தில், அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் விஷயத்தில், இன்னும் இந்த மெகா கூட்டணி அமைக்கிற சில விஷயங்களில் வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அதற்கு காரணமான நபர்கள் கட்சியிலிருந்து அகற்றப்படுவார்கள். அது வந்து பிரச்சனையே கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா ஒரு புதிய தலைமை தமிழக பாஜகவுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவின் மாநில தலைவராக ஒரு புதிய நபர் வந்து உட்கார போகிறாங்க. அவர் வந்து ஒரு பெண்ணாக இருக்க போகிறார். அந்த பெண் வந்து வேறு யாரும் இல்லை, வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் தான். நான் மோடி அவர்கிட்ட சொல்லி மோடி அவர்கள் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. ஸோ அடுத்து அதனால தான் அன்றைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த மாதிரி சந்திக்க போயிருக்கார் அமித்ஷா அவர்களை. அதிமுக பிரச்சனை அப்படின்னு இந்த நியூஸ்லாம் வரும் பொழுது அங்கே வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கல. நல்லா அதை புரிஞ்சுக்கணும். மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் தான் அதிகாரப்பூர்வமாக ஒன்று சொன்னாங்க, இந்த கட்சியில் வந்து நீ இந்த மாதிரி வந்து செய்தியெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, அதிகாரப்பூர்வமாக எங்கள் கட்சியுடைய மேலிடத்திலிருந்து அங்கே தகவல் வந்தால் மட்டும்தான் அது வந்து நிஜம், மற்றபடி அதெல்லாம் நீங்கள் வந்து மற்றவங்க சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து வதந்தி தான், அது வந்து ஒன்றும் கிடையாதுன்னு உறுதிப்படுத்தாத செய்தியெல்லாம் போடக்கூடாதுன்ற அந்த அதிகாரப்பூர்வமான விஷயத்தை அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தான் சொன்னாங்க. நயினார் அவர்கள் சர்ச்சையில் மாட்டிக்கிட்டார். அவர் வந்து ஓபிஎஸ் அவர்கள் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சராக 3 முறை இருந்த மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்களும் மரியாதைக்குரிய என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் டிடிவி தினகரனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருடைய விஷயத்திலையும் அவர் வந்து ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறாரு. அவர் வந்து எடப்பாடியோடைய கைக்கூலியாக வந்து இவர் நடந்துக்கிறாரு நயினார் நாகேந்திரன். அவர் பாஜகவோட வெற்றிக்கு உழைக்கவே இல்லை, அவர் அதிமுகவோட வெற்றிக்கு ஒரு முன்னாள் அதிமுகக்காரராக செயல்படுறான்றதை நான் போட்டு உடச்சிட்டேன் முன்னாடியே. நான் எப்போ வந்து என்னுடைய பிஏக்களை முதல்ல ஒரு சந்திக்க அனுப்பினாலும் அன்னைக்கே அவருடைய ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு அவர் தப்பானவர் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை மாதம் வந்து பிஜேபிக்கு ஆகியிருக்கு. அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் கட்சியோட மேலிடத்துக்கு கூட நயினார் நாகேந்திரன் எப்படிப்பட்ட ஆளுன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை மாதங்கள் ஆயிருக்கு. நான் எப்பவுமே ஒரு தடவை ஒருத்தரை பார்த்தேன்னா அவங்க மனசில் என்ன இருக்குது, அவங்க யார், என்ன, அவங்க என்ன திட்டம் போடுறாங்க, அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை என்ன, அவங்க என்ன திட்டத்தோடு வந்திருக்காங்க, அவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்க, எல்லாத்தையும் முக்காலமும் எனக்கு கடவுள் வந்து உணர்ற சக்தியன்னு கொடுத்துருக்காரு. ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க மைண்டில் என்ன ஓடுது கண்டுபிடிச்சிருவேன். அதனால வந்து நான் முதல்லயே நயினார் அவர்களை நான் கூட போய் நேரில் பார்க்கல. அவர் இன்றைக்கி வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களே நான் நேரில் போய் பார்க்கவே இல்லை. என்னுடைய பிஏவை அனுப்பி வச்சுருந்தேன். அனுப்பினோடனே அவர் சந்திக்க மறுத்தார். அவர் வந்து சொல்கிற விஷயங்களை கேட்கல. அவருக்கு பிஏவை ஒருத்தர் இருக்கார்ல, நயினார் நாகேந்திரனோட பிஏ ஒருத்தர் இருக்கார், அவரும் இந்த கடிதங்களை வந்து அவர்கிட்ட கொடுக்கவே இல்லை. எதையும் தெரிஞ்ச மாதிரியே காமிச்சிக்க மாட்டார். அப்போவே நான் சொன்னேன், இது ஏதோ தப்பாக இருக்குது, இது வந்து இவர் வந்து டபுள் கேம் ஆடுறாரு, இவர் வந்து பிஜேபிக்கான ஆளே கிடையாது, பிஜேபி இவரால் வளராது, பிஜேபி கூட்டணி உடச்சிருவாரு, பிஜேபி செல்வாக்கா வர்றதை பிஜேபி தலைமையிலான கூட்டணி இவர் வாயில வரவே மாட்டேங்குது, எடப்பாடி என்ன பேசுகிறோம் அதுதான் வருது, அமித்ஷா பேசுறது வரமாட்டேங்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால நயினார் அவர்களை வந்து மாற்றுறதுக்காக நான் ஏற்கனவே லெட்டர் கொடுத்துட்டேன். ஸோ அதிகாரப்பூர்வமாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாற்றப்படுறார், இதில் மாற்று கருத்தே கிடையாது, மாற்றப்படுறார். அடுத்தது வானதி சீனிவாச கதை வருவாங்க. அதில் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து நான் என்னதான் வந்து அண்ணாமலை திட்டியிருந்தாலும் பேசினாலும் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய பிஏ கூட சொல்கிறாரு, சார் நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து அண்ணாமலை திட்டாதீங்க, எனக்கு அண்ணாமலை ரொம்ப பிடிக்கும், நான் அவரோட ஃபேனு, இருந்தாலும் நீங்கள் அண்ணாமலை திட்டுறது நியாயம் இல்லை, அப்புறம் டிடி அண்ணன் கூட நீங்கள் வந்து பதிவில் திட்டுறீங்க, ஓபிஎஸ் எல்லாம் கண்ணா பின்னா திட்டுறீங்க, இப்படி திட்டினா அவர் வந்து உங்களை எப்படி வந்து பார்ப்பாரு, உங்ககிட்ட எப்படி வந்து அன்பாக வந்து பேசுவாங்க, உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க, நீங்கள் அப்படி திட்டுறீங்க விமர்சனம் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அது வந்து என்னுடைய கடமை. அதாவது ஒரு சின்ன குழந்தை தப்பு பண்ணுதுன்னா அந்த குழந்தைக்கு உலக அனுபவன்றதே இருக்காது, அந்த குழந்தை அப்போ தான் கற்றுக்க ட்ரை பண்ணுது. அதனால அது வந்து தப்பு தப்பாக சில விஷயங்களை பண்ணும். அதை வந்து யாரும் வந்து அது தப்புன்னு சொல்லவே மாட்டாங்க. அது சேட்டை, குழந்தை பண்ணுற அந்த குறும்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ஜாய் பண்ணுவாங்க பெரியவங்க. அதனால அது குழந்தைங்க செய்கிற விஷயங்கள் மன்னிக்கப்படும். அதனால தான் குழந்தைங்களுக்கு தோஷம் இல்லை அப்படின்னுவாங்க. நம்ம விரதங்கள் கொண்டாடும் போது கூட வீட்டில் பட்சணங்களை வந்து குழந்தைங்க வந்து எடுத்து சாப்பிட்டுட்டா குழந்தைங்களுக்கு வந்து தோஷம் இல்லைன்னுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது, சாஸ்திரம் சம்பிரதாயம் எதுவும் தெரியாது, அது இப்போ தான் பூமியில் வந்து பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு அது தோஷம் இல்லை. ஆனால் எறும்புக்கடா வயசான ஏழு கழுத வயசானவங்களுக்கு வந்து அரசியலில் 3 முறை முதலமைச்சராக ஓபிஎஸ் இருக்கார். டிடிவி அண்ணன் வந்து அந்த அம்மா கூடவே வந்து இத்தனை வருஷமாக 55 வருஷம் என்னமோ அரசியலில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு ஒருத்தர் எடை போட முடியல, ஒரு விஷயம் தெரியல, யார் நமக்கு ஆதரவாளர், நமக்கு யார் எதிர்ப்பாளர், நம்ம அரசியலை என்ன பண்ணணும். கிட்டத்தட்ட அதிமுக வெளியே விட்டு வெளியே வந்து டிடிவி அண்ணன் வந்து ஒரு 9 வருஷம் இருக்கும்ல, அவர் தனியாக அப்புறம் கட்சி ஒன்று ஆரம்பித்தார், போராடுறாரு. டிடிவி அண்ணன்கிட்டயாவது ஏதோ பணம் இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு பொழைச்சிக்கிறாரு, ஏதோ கட்சியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு காலம். ஆனால் அவரை நம்பியிருக்க தொண்டர்கள் நிலைமை யோசிச்சு பார்த்தீங்களா? அவரை நம்பி தானே வந்தாங்க. அவங்க எம்எல்ஏ ஆனாங்களா, எம்பி ஆனாங்களா, ஒரு வார்டு கவுன்சிலர் ஆனாங்களா? அவங்களுக்கு என்ன நிரந்தரம்? அவங்க சொத்து சொகெல்லாம் விட்டுட்டு தானே அவர்கிட்ட வந்திருப்பாங்க.
அப்போ எத்தனை தடவை அவரோட கட்சிக்காக எத்தனை மீட்டிங் போட்டிருப்பாங்க, அவர் கூப்பிடும் போதெல்லாம் வந்து நிற்கிறாங்க. எவ்வளோ சிரமம் அவங்களுக்கு இருக்கும். அப்போது இத்தனை வருஷமாக அவங்க போராடிக்கிட்டு இருந்தால் நீங்கள் என்ன தான் அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ண போகிறீங்க? அந்த எதிர்பார்ப்பு மனசுக்குள்ளே இருக்காங்க, ஆனால் சொல்ல முடியல பாவம். ஆனால் அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு கூடவே இருக்காங்கல்ல. அப்போ அவங்க உங்களுக்கு விசுவாசமாக இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் கரை சேர்க்கணும்ல, அவங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் பாதுகாக்கணும்ல. இதை தான் நீங்கள் போகணும். அப்போ ஓபிஎஸ் அவர்களும் இப்படி தான் அதிமுக பிரிஞ்சு வந்துட்டேன்றாரு, உரிமை மீட்பு குழு வச்சு போராடுறாரு. மரியாதைக்குரிய புகழேந்தி அண்ணனாக இருக்கட்டும், மரியாதைக்குரிய அண்ணன் கேசி பழனிசாமியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து கட்சியிலேருந்து வெளியே வந்து அவங்க போராடுறாங்க. ஆனாலும் எடப்பாடி அவர்களை எப்படி ஜெயிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இதுதான் அங்கே இருக்க சிக்கல். அப்போ உங்களுக்கு நீங்களும் யார்கிட்ட ஆலோசனை கேட்க மாட்டீங்க. ஆலோசனை சொல்கிறேன், நான் என்ன போன்ற ஆட்கள் வந்தாலும் அதை காது கொடுத்து கேட்கலன்னா அப்போ எனக்கு கோபம் வரும் தானே செய்யும். நான் இவ்வளோ தூரம் முன்னெடுத்திருக்கேன், கடிதம் கொடுத்துருக்கேன், என்னோடய பிஏ அனுப்பியிருக்கேன் போது நீங்கள் அதை காது கொடுத்து கேட்கலன்னா நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. இந்த உலகத்தில் டைம் வந்து ப்ரீஷியஸ். அதை மாதிரி ஒரு வேல்யூவான ஒரு விலை மதிப்பு சொல்ல முடியாத ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா எதை ஒன்றாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து மீட்டெடுக்க முடியும். உயிர் போச்சுன்னா திரும்ப வராது. அதே மாதிரி நேரம் போயிடுச்சுன்னா அது திரும்ப கொண்டு வரவே முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அது. அப்போது 9 வருஷத்தை தொலைச்சிட்டு டிடிவி தினகரன் நிற்கிறாரு. ஓபிஎஸ் அவர்கள் ஒரு 4 வருஷத்தை தொலைச்சிட்டு நிற்கிறாரு. அந்த கட்சியிலேருந்து கேசி பழனிசாமி அவர்கள் போராடிக்கிட்டு இருக்கார். அவர் பல வருஷங்களை தொலைச்சிட்டு நிற்கிறாரு. மரியாதைக்குரிய அண்ணன் புகழேந்தி அவர்கள் அவரும் வந்து வாழ்க்கை தொலைச்சிட்டு நிற்கிறார் அதிமுகவில். இவங்களுக்கெல்லாம் எதிர்காலம் என்ன இருக்குது? அதை எதிர்காலத்தை சரி பண்ண வேண்டிய இடத்துல சத்தியமாக அண்ணாமலைக்கு மண்டையில் மூளையே கிடையாது. நான் அண்ணாமலை ஏன் திட்டுறேன்னா, அண்ணாமலை ஐபிஎஸ் ஐபிஎஸ்ன்னு கொண்டாடுறாங்க. நான் ஒரு ஐஏஎஸ் கேட்டகரி, அது உங்களுக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. சினிமா உலகத்தில் கூட தெரியாது. கமல் சாருக்கே நான் ஐஏஎஸ் வந்து மரியாதைக்குரிய மறைந்த எழுத்தாளர் சுஜாதா அவர்களுக்கு மட்டும்தான் நான் ஐஏஎஸ் படித்தேன். நான் ஐஏஎஸ்க்காக எக்ஸாம் எழுதினேன், ஐஏஎஸ்க்காக பல விஷயங்களை முன்னெடுத்தேன். அதுக்காக பண்ணும்போது கமல் சாரோட இருக்கும்போது அது மாதிரி கமல் சாரோட வெளியே எனக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வெளியே வந்து சண்டை, இந்த தசாவரம் திரைப்பட சண்டை வரும்போது கலைஞருக்கு எதிராக ஒரு கிரிமினல் கேஸ் போட வேண்டிய வந்தது. அப்போது கலைஞர் அவர்களுக்கு கோபம் வந்து, அப்போது நீ வந்து என்னையே எதிர்த்து அரசியல் பண்ணுறியான்னு சொல்லிட்டு தான் என்னை வந்து ஐஏஎஸ் படிப்பு பண்ண விடாமல் எல்லாத்தையும் அவர் வந்து புள்ளி வச்சு மொத்தமாக என்னை வந்து பண்ண விடாம பண்ணிட்டார். தமிழ்நாட்டு இண்டஸ்ட்ரியில் கூட எனக்கு எதிர்ப்பாக எல்லாத்தையும் பண்ணார். யாரும் வந்து என்னை அணுகலை, பேசலை, கேட்கல, எதுவும் பண்ணல. அப்போ கூட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தரப்புல வந்து எனக்கு கூப்பிட்டாங்க. ஆனால் அவர் வந்து சுதீஷ் தான் கதை கேட்பாருனாரு, அதெல்லாம் நான் போகலை. ஸோ நான் ஒரு ஐஏஎஸ் படித்தவன், ஐஏஎஸ்க்காக எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அண்ணாமலையாவது ஐபிஎஸ், நான் அண்ணாமலை ஐபிஎஸ் கிடையாது. ஆக்சுவலாக அண்ணாமலையை நாங்கள் தான் ஐபிஎஸ் ஆக்கணும், அதான் நான் சொல்ல வரேன். அது நிறைய பேர் தெரியாது, சொன்னாலும் புரியாது. அவர் ஐபிஎஸ்ன்னு சொல்லிட்டு சாதாரண அவங்க ரசிகர்கள் ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, பண்ணிட்டு போங்க. ஆனால் அண்ணாமலை யாருன்னு எனக்கு தெரியும்ல, நான் யாருன்னு அண்ணாமலைக்கு தெரியும்ல. அப்போ எவ்வளோ விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன் இந்த அரசியலில். ரஜினி சாரை கொண்டு வந்தேன், ரஜினி சாருக்கு அண்ணாமலை கொண்டு வந்தேன். பல விஷயம் நான் முன்னெடுக்கிற வியூகம் அமைக்கிறேன் நான் பயங்கரமாக. அப்போ என்னுடைய திறமை என்னன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். நான் அண்ணாமலை திட்டுறேன்னா நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க.
அப்போது உங்களை நம்பி ஒருத்தர் இருக்காங்க. இப்போ அண்ணாமலை வந்து நீங்கள் டபுள் கேம் ஆடுறீங்களா? நீங்கள் வந்து எடப்பாடிக்காக வேலை செய்கிறீங்களா? மறுபடியும் இந்த கூட்டணி உடைக்கிறீங்களா? எப்படி நீங்கள் தலைவராக இருக்கும் போது இந்த கூட்டணி உடைச்சிங்களோ அதே மாதிரி இப்போ கூட்டணி உடைச்சி திமுக ஜெயிக்கிறதுக்கு அண்ணாமலை வழி பண்ணுறாரு. அதனால தான் திமுக புகழ்ந்து பேசுகிறாரு. கலைஞர் சமாதியில் போயிட்டு கும்பிடு போட்டார். இதெல்லாம் தப்பு தானே? அப்போ அண்ணாமலை அவர்கள் நான் சொல்கிறத கேட்டு நடந்தால் உங்களை மறுபடியும் தலைவராக கொண்டு வர நான் சொன்னேன். ஆனால் உங்களுக்கு நான் பிச்சை தான் போடுறேன். நான் ஒன்றும் உங்களுக்கு வந்து அப்படியே ஒன்று கெஞ்சி நீங்கள் அண்ணாமலை இருந்தால் தான் இங்கே பிஜேபின்ற ஒரு இதுவும் கிடையாது, ஒரு டேஷும் கிடையாது. நான் யாரை வேணா கொண்டு வரேன். அதுக்கு தான் வானதி அக்கா தலைவராக கொண்டு வரேன். எழுதி கொடுத்தாச்சு. அண்ணாமலைக்கு சான்ஸ் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. அண்ணாமலை மறுபடியும் என்கிட்ட வந்து கேட்டார்னா அண்ணாமலைக்காக நான் வேறு விதத்தில் வேறு மாதிரியான பவர் சென்டரை உருவாக்க முடியும். அக்கா தமிழிசை அவர்கள் தான், மரியாதைக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தான் இங்கே அடுத்த தலைவர், தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர் அவங்க தான் ஆகுறாங்க. ஆனால் அவங்களுடைய தலைவர் பதவியை நான் மாற்ற மாட்டேன், நான் எழுதி கொடுத்துட்டேன். அடுத்த இடத்துல வந்து ஒரு செல்வாக்கோட அண்ணாமலை கொண்டு வரணும்னா நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணாதான் அது மேல் இடத்துல மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் ஓகே பண்ணுவார். நிறைய பேருக்கு திரும்ப திரும்ப டிடி வண்ணனுக்கும் மற்றவங்களுக்கு என்ன சொல்கிறேன், எடப்பாடி அவர்கள் கூட சொல்கிறேன், நான் வந்து அதிமுகவோட கூட்டணி வேணும்னு சொன்னதுனால தான் மோடி அவர்கள் வந்து அண்ணாமலை மாற்றிட்டு உங்க கூட கூட்டணி வச்சார். இல்லைன்னா வச்சிருக்க மாட்டார். அப்போது நான் வந்து முன்னெடுக்கிறது தான் மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கிட்ட சொல்லி, இங்கே குருமூர்த்தி அவர்கிட்ட சொல்லி, நிறைய பேர் ரவீந்திரன் அன்பு சகோதரர் ரவீந்திரன் துரைசாமி போன்ற அவங்களெல்லாம் போஸ்ட் மேனாக பயன்படுத்துவாங்க. இப்படி தான் இங்கே நடக்குது, தான் ப்ரொசீஜர். நான் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கலைன்னா பிஜேபி அப்படியே செத்த பொணம் மாதிரியே இருக்கும். இங்கே தமிழ்நாட்டில் செத்து போன பொணம் மாதிரி தான் அந்த கட்சி அப்படியே இருக்கும். நான் முன்னெடுக்கலைன்னா அவ்வளோதான். பிஜேபி நான் வந்ததுக்கப்புறம் தான் பல மாற்றங்களை பண்ணேன், பல விஷயங்களை பண்ணி கொண்டு வந்தேன். அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது அண்ணாமலைக்கு தெரியும், அந்த கடிதத்தெலாம் நான் வெளியிட்டேன்னா அண்ணாமலைக்கு தான் பின்னடைவு. அப்போ அண்ணாமலை ஒன்றுமே இல்லையா, அண்ணாமலை ஒரு டம்மி பீஸா, அண்ணாமலை எதுவுமே எல்லாமே செந்தில் சார் தான் எழுதி கொடுத்தாரா அப்படின்னு வந்துடும். அதனால நான் எதுவும் வந்து வெளியிடுறதில்லை, விமர்சனத்தை நிறுத்திக்கிறேன். அந்த விமர்சனம் பண்ணுற இடத்த கூட நீங்கள் தான் உருவாக்குறீங்க அந்த சூழ்நிலையை. நான் வந்து விமர்சனம் பண்ணல. நீங்கள் கூப்பிட்ட உடனே உடனே நன்றி கடன் பட்டு செந்தில் சார் தான் நம்மளை வந்து தலைவரெல்லாம் கொண்டு வந்தார், நம்ம அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு முதல்ல நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கோ சிஎம் ஆயிருப்பீங்க, மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்கலாம், கொஞ்சமாச்சும் ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்கலாம், பெரிய உயரத்துக்கு போயிருக்கலாம். அதை நீங்கள் செய்யலை. அப்போ தமிழ்நாட்டில் பாஜகவை உங்களை மாதிரி ஆட்களை மட்டும்தான் வச்சுக்கிட்டு தான் பண்ண முடியுன்ற அகங்காரத்தில் நீங்கள் இருக்கீங்க. எனக்கு யாருமே தேவையில்லை. நான் ஒரு சாதாரண ஒரு ஆளை கூட மிகப்பெரிய ஒரு எம்எல்ஏவோ பெரிய ஒரு அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ என்னால் கொண்டு வர முடியும். நான் கட்சியில் யாரை வேணாலும் தேர்ந்தெடுப்பேன். கடவுள் எனக்கு அந்த ஞானத்தை கொடுத்துருக்காரு. அதனால் அண்ணாமலை வந்தால் தான் பண்ணுவேன், டிடிவி வந்தால் தான் பண்ணுவேன், ஓபிஎஸ் வந்தால் பண்ணுவேன்லாம் கிடையாது. நான் சொல்கிறத கேட்கல, நான் எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நாளைக்கு செந்தில் சார் வந்து முதுகில் குத்திட்டாரு, செந்தில் சார் எங்களுக்கு தெரியாமே துரோகம் பண்ணிட்டாரு, இதுக்கு பேர் வெற்றியே கிடையாது, எங்ககிட்ட ஒரு சவால் விட்டு பண்ணாதான் வெற்றி, எங்களுக்கு தெரியாம முதுகில் குத்துனா எப்படி இது வெற்றி அப்படின்னு நாளைக்கு கேட்டுருவாங்க. நான் யாருக்கும் துரோகம் பண்ணி எனக்கு பழக்கம் இல்லை, நல்லது பண்ணி தான் பழக்கம். எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பேன், எவ்வளோ கொடுக்கணுமோ கொடுத்துக்கிட்டே இருப்பேன் ஓரளவுக்கு. அது எல்லாம் மீறி போகும்போது அவங்க மதிக்காத போது அவங்கள தூக்கி போட்டுட்டு அதோடு அவங்கள கண்டுக்கவே மாட்டேன். அதுக்கடுத்த செகண்ட் சான்ஸ் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. தூக்கி போடுறேன், எவ்வளோ சலுகை கொடுக்கணுமோ கொடுப்பேன். அதுக்கப்புறம் அவங்க வரலன்னா தூக்கி போட்டுருவேன். அதோடு அவங்க முடிஞ்சது, அவங்க வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சிடும். அவங்கள கன்சிடர் பண்ணவே மாட்டேன், ரீகன்சிடர் பண்ணவே மாட்டேன், தூக்கி போட்டுருவேன். அதுக்கப்புறமா யார் வந்து வராங்களோ, யாரை வச்சு நான் பண்ணுவோம், அவங்க பிடிச்சி போயிட்டே இருப்பேன் லைஃப்பில். நான் சொல்றது யார் கேட்குறாங்க அவங்கள வச்சுட்டு போயிட்டே இருப்பேன் பெரிய லெவலில். அவ்வளோதான், அது முடிஞ்சுது. அவங்களுக்கு அடுத்த சான்ஸை, என்னை மதிக்காதவங்களுக்கு அடுத்த சான்ஸை நான் கொடுக்கவே மாட்டேன், அதோடு தூக்கி போட்டுருவேன். அதனால் இப்போவும் சொல்கிறேன், 2026 நம்ம பாஜக ஆட்சி வரதான் போகுது. அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிட்டேன். குருமூர்த்தி அவர்கள்லாம் எதுவும் தெரியாது. குருமூர்த்தி அவர்களோ ரவீந்திரன் துரைசாமி அவர்களோ இவங்கெல்லாம் வந்து பேட்டி கொடுக்கும்போது கொஞ்சம் ஓவராக பேசுற மாதிரி பேசுவாங்க. குருமூர்த்தி அவர்கள் கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கிறார். அவருடைய இது தெரிஞ்சு போச்சு. எப்போ ரஜினி சார் விஷயத்தில் அவர் சொதப்புனாரோ அன்னைக்கே மேல் அவருக்கு செல்வாக்கு கிடையாது. இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு அவர் ஒரு போஸ்ட்மேனாக குருமூர்த்தி அவர்களை பயன்படுத்துகிறாங்க. அவருடைய போஸ்ட்மேன் தான், போஸ்ட்மேனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட்மேன் தான் ரவீந்திரன் துரைசாமி. அதனால் இந்த தொலைக்காட்சியை உட்கார வச்சுக்கிட்டு அவர் என்ன பெரிய வியூக அமைப்பாளர் மாதிரி நாங்கள் சீமானை கொண்டு வந்தோம், அந்த லெட்டர் நான் அவனை காட்டுமா? பொதுவெளியில் காட்ட, அது வந்து மோடி அவர்கள் எழுதினது பர்சனல் கான்ஃபிடென்ஷியல், அதனால் காட்டாமல் இருக்கா. அதனால் ரவீந்திரன் துரைசாமி தப்பிச்சிட்டு இருக்காரு. அந்த லெட்டரை நான் வெளியே இடத்துல போட்டேன், நான் தான் சீமான கூட்டணி கொண்டு வந்தேன் பாஜகக்குள்ள, ரவீந்திரன் துரைசாமி ஒரு போஸ்ட்மேன் அப்படின்னு அந்த லெட்டரை நான் வந்து பிஎம் ஆஃபீஸர் சீல் குத்துற எல்லாத்தையும் அப்படியே வெளியிட்டேன்னா அது வந்து ரவீந்திரன் துரைசாமி அசிங்கப்பட்டு போயிடுவீங்க. இதோட நிறுத்திக்கங்க. பாஜக எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு தெரியும். பிஜேபிக்கு ஒரு கூலிக்காரனாக வேலை செய்யுங்க, ஒரு போஸ்ட்மேன் வேலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த வேலையை ஒழுங்காக செய்யுங்க. சும்மா இந்த ஆடத்தை கலைக்கிற வேலையெல்லாம் நீங்கள் பண்ணீங்க, ரவீந்திரன் துரைசாமி அரசியல்லே இருக்க மாட்டீங்க. நீங்கள் பேட்டி டிவியில் கீவியில் எதில் வரமாட்டீங்க. உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன் மேலத்தில், போய் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு கூப்பிட்டு கேட்பாங்க, ரவீந்திரன் துரைசாமி வாயை மூடிக்கிட்டு இல்லைன்னா உன்னை தூக்கி போட்டுருவோம், இதோட நீ எங்கேயும் செயல்பட முடியாது, ஏற்கனவே மோதிரம் வாங்கின அந்த வழக்கெல்லாம் தூக்கி உள்ளே போட்டுருவோம் உன்னை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஸ்டாலின் வச்சா கைது பண்ண வைப்பேன், மோடி கிட்ட சொல்லி உன்னை காலி பண்ணுவேன். அதனால் பார்த்து நடந்துங்க ரவீந்திரன் துரைசாமி. தொலைக்காட்சியில் பேட்டி எடுக்கிறவங்களாம் தயவு செஞ்சு அந்த ஆளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்த ஆள் வந்து ரொம்ப டூ படிப்பான், அந்த ஆள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. அவன் வந்து அவ்வளோ பொய் பேசுகிற அந்த ஆள், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. 2026 இங்கே பாஜக ஆட்சி வருதுன்ற உறுதி தான். நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன் நான் பார்த்துக்கிறேன்.